சோறு அரிசியாக தான் வடித்தேன், தெரியும் அழிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. சாப்பாட்டை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து மதியம் நம்ம வீட்டில் என்ன சமையல்னால் சூப்பராக தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். நம்ம சேனலில் வந்து தேங்காய் பால் சாதம்லாம் குக்கர்லேயும் செஞ்சுருக்கோம், தம் போட்டும் செஞ்சுருக்கோம். ஆனால் தேங்காய் சாதம் உங்களுக்கு வரைக்கும் செஞ்சு காமிச்சதில்லை. இன்றைக்கி மதியம் நம்ம சூப்பராக வந்து தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு சாப்பாடு வந்து நான் வச்சுட்டேன். வச்சு ஆற வச்சுக்கிறேன். நல்லா பொல பொழப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா சாப்பாடு ஆற வச்சுக்கலாம். அதுக்கு சைடிஷ் வந்துட்டு நான் உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கேன். எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம வந்துட்டு பாத்திரமும் எல்லாம் கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். சாப்பாடு ஆற வச்சுட்டு தேங்காய் திருவி நம்ம தேங்காய் சாதம் செய்ய வேண்டியது தான். நம்ம வந்து தேங்காய் சாதம் செய்யறதுக்கு வந்துட்டு எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. இது கூடயே வந்துட்டு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு ரெண்டையும் சேர்த்துப்போம். சாப்பாடு கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கணும்னு தான் கொஞ்சம் பெரிய எண்ணெய் சட்டியாக வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சாறு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் தேங்காய் சாதம் செய்கிறோம். நம்ம கடலைப்பருப்பு உள்ள கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பு ரெண்டும் நல்லா கலந்து வந்துருச்சு. இது கூடயே வந்துட்டு வரமிளகாய், பச்சை மிளகாய், முந்திரி மூணும் சேர்த்துக்கலாம். இது கூடயே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துப்போம். இப்போ வந்து எல்லா பொருளுமே நம்ம எண்ணெயில் சேர்த்த எல்லா பொருளுமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூன்றரை மூடி தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து நம்ம வந்து திருவி அப்படியே சேர்க்குறப்ப கொஞ்சம் வாயில் ரொம்ப பெரிய பெரிய பீஸாக கடிப்படுற மாதிரி இருக்கும். அதுக்காக மிக்சியில் வந்துட்டு ஒரு சின்ன அப்படி ஒரு பல்ஸ் மாதிரி ரிவேஸில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுப்போம்.
ரொம்ப சவர விட தேவையில்ல. இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம சாப்பாட்டை போட்டு கலர வேண்டியதான். தேங்காயில் உள்ள லைட்டாக அந்த ஈரப்பதம் போனால் போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ சாப்பாடு வடித்து நான் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சாப்பாடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம்.
இல்லை, ஆயில் போதுமா?
ம் ரொம்ப வேண்டாம்.
ம்.
தேங்காய் சாதத்தில் வந்து தேங்காயிலேயே வந்து அந்த எண்ணெய் தன்மை இருக்கும். அதனால் ரொம்ப ஆயில் ஊற்றி சாப்பிட்டா ஒரு மாதிரி நமக்கு தகட்டும்.
ஓகே ஓகே ஓகே.
சாப்பாட்டை கொட்டி அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதானே?
ம் நல்லா கலந்து விட்டு அப்படியே சாப்பிடலாம். நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா இது மாதிரி கலந்து விட்டுறணும். இது மாதிரி கலந்து விடுறப்ப தான் எல்லா இடத்துலையும் அந்த தாளிப்பு நல்லா கலந்து நல்லாயிருக்கும் சாப்பிட. நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருக்குது. இதில் வந்து கொத்தமல்லி தழை தூவி கலந்து விட்டுப்போம். அவ்வளோதான், சூப்பரான தேங்காய் சாதம் ரெடி. இதுக்கு சூப்பராக சைடிஷ் வந்துட்டு நான் உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வறுவலோடு நம்ம சாப்பிட வேண்டியதான்.